இன்றைக்கி குலோப்ஜான் போட போகிறேன். எப்படி போடலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஜிஆர்பி குலோப்ஜான் மாவு தான் எடுத்திருக்கேன். ஜிஆர்பியோடது அது வந்து எழுபத்தஞ்சி கிராம் ஒரு பாக்கெட்டு. ஒரு பாக்கெட்டு தான் நான் இன்றைக்கி போட போகிறேன். அதுலேயே நமக்கு நிறையா கிடைக்கும். நூற்றி எழுபத்தஞ்சி கிராம் தான் இருக்குது. இதுக்கு வந்து சர்க்கரை வந்து நமக்கு வந்து அரை கிலோ வேணும். அதில் போட்டிருப்பாங்க நானூறு தான் போட்டிருக்குறாங்க. ஆனால் நானூறு பத்தாது நமக்கு. ஜீரா வந்து பத்தாது, சரியாக ஊறாது. அதனால் நம்ம அரை கிலோ போட்டால் தான் கரெக்டாக இருக்கும் இந்த மாவுக்கு. நான் பாக்கெட்டை கட் பண்ணி வேறு பாத்திரத்தில் கொட்டிக்கிறேன். கொட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு விரலாலேயே பிசைஞ்சிக்கணும். உள்ளங்கை வச்சு பிசையாதீங்க. விரலாலேயே பிசைஞ்சால் தான் நமக்கு நல்லா கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. கையால் தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. மொதல் மொதல் செய்கிறவங்கெல்லாம் பார்த்து ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். ரொம்ப தண்ணி விட்டுட்டிங்கன்னா தண்ணியாக போயிடும் மாவு, நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். அதனால் கையில் சும்மா அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஆனால் சாஃப்டாக இருக்கணும். சப்பாத்தி மாவோட கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா கிடைக்கும். இந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். உள்ளங்கை வச்சு பிசையக்கூடாது, விரலாலேயே பிசைஞ்சி அப்படி மாதிரி சாஃப்டாக எடுத்துக்கணும். நம்ம பிசையும் போது நம்ம கையிலேயே ஒட்டக்கூடாது. பாருங்கள், கையில் ஒட்டாமல் இருக்குது. அந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிட்டு இதில் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் அது ஊறட்டும். நெய் கொஞ்சமாக தடவிட்டு அது மேலே அப்படியே ஊறிட்டோம். அதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே ஜீராவை ரெடி பண்ணி வச்சுட்டு வரலாம். இப்போ நான் ஜீராவுக்கு ஒரு வாணலில் ரெண்டு டம்ளரு சர்க்கரை போட்டிருக்கேன். இந்த ஒரு டம்ளர் வந்து இரநூத்தம்பது கிராம் வரும். நான் ரெண்டு டம்ளர் போட்டிருக்கேன். அதே ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணியும் விட்டுக்கணும். நம்ம எந்த அளவுக்கு சர்க்கரை போடுறோமோ அந்த அளவுக்கு தண்ணியும் விட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும் ஜீரா. இல்லைன்னா ஜீரா கம்மியாக போயிடும். நான் ரெண்டு கிளாஸ் தான் ஊற்றிருக்கேன். சர்க்கரை நல்லா கரையட்டும். இதுக்கு பாகுபதம் தேவையில்லை. அந்த பிசுபிசுப்பு தன்மை வந்தாவே போதும். அந்தளவுக்கு நமக்கு கிடைச்சா போதும். ரொம்ப பாகுத்தன்மை வர வேண்டாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை நல்லா கரையட்டும். சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் நம்ம ஏலக்காய் ஒன்று தட்டி போட்டுக்கலாம். நம்ம வாசனைக்கு அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா சர்க்கரை கரைஞ்சிடுச்சு. நல்லா கொதிக்கட்டும். அந்த பிசுபிசு தன்மை வரட்டும். அந்த பிசுபிசு தன்மை வரும்போது தான் நமக்கு அந்த ஜீரா கரெக்டாக இருக்கும். பாகுபதம் தேவையில்லை இதுக்கு. நல்லா கொதி வந்து அடங்கினா போதும். நல்லா கொதிக்கும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதிக்கும்போது பார்த்தோம்னா அந்த பிசுபிசுப்பு கிடைக்கும் நமக்கு. அப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நான் ரெண்டு ஏலக்காயை தட்டி அதில் போட்டேன். இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இந்தாண்ட குலோப்ஜானை நம்ம உருட்டிக்கலாம்.
நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நம்ம குலோப் ஜாமுன் உருட்டிக்கலாம், உருட்டி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக நெய் தடவிக்கிறேன் கையில், அப்போ தான் நமக்கு உருட்டுறதுக்கு கரெக்டாக வரும். இந்த அளவுக்கு நெய் தடவி இந்த மாதிரி உருட்டிக்கலாம். உள்ளங்கையில் ரெண்டு உள்ளங்கையிலையும் வச்சு நல்லா தே நல்லா உருட்டிக்கணும். நல்லா நமக்கு டைட்டாக உருட்டிடக்கூடாது, அழுத்தி அப்படியே மேலோட்டமாக உருட்டிக்கணும். மேலோட்டமாக உருட்டினா தான் அது வந்து கீறல் உழுவாமல் நமக்கு அழகாக கிடைக்கும். இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு ரெண்டு கை ரெண்டு கை உள்ளங்கையிலையும் வச்சு அந்த மாதிரி உருட்டிக்கணும். இந்த மாதிரி கீறல் உழுவாமல் நம்ம உருட்டி எடுத்துக்கணும். எல்லா உருண்டைங்களும் எல்லா உருண்டைங்களும் அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருட்டினிங்கன்னா உங்களுக்கு அழகாக வரும். அழகாக நம்ம உருட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எண்ணெயில் போடும்போது அது வந்து வெடித்து மாவு வந்து வெளியில் வராமல் இருக்கும். உள்ளங்கையில் இந்த மாதிரி வச்சு உருட்டிக்கணும். நீட்டு சைஸ்லேயும் உருட்டிக்கலாம், நம்ம ரவுண்ட் சைஸ்லேயும் உருட்டிக்கலாம். நான் ரெண்டு ரெண்டு விதமாக தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் நீட்டாக போட்டிருக்கேன், கொஞ்சம் உருட்டி போட்டிருக்கேன். இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கணும். நல்லா உருட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லா உருண்டையும் பண்ணிக்கலாம். எல்லா மாவையும் எல்லாத்தையும் உருண்டை பண்ணி இந்த மாதிரி நீட் சைஸ்லேயும் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நீட் சைஸ்லேயும் பிடிச்சிக்கலாம், ரவுண்டு சைஸ்லேயும் பிடிச்சிக்கலாம். நமக்கு எந்த விதமாக வேணுமோ அந்த மாதிரி நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை உருட்டி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. எண்ணெய் வந்து மீடியம் மீடியம் சூடாகவே இருக்கட்டும். மீடியம் சைஸ்லேயே ஸ்டவ் வச்சுக்கோங்க. ரொம்ப சூடாக்க வேண்டாம் எண்ணெயை. மீடியம் சூட்லேயே நம்ம அந்த உருண்டைங்களை அதில் போட்டு எடுத்துக்கலாம். போட்டு ஒரு நிமிஷம் கழித்து அப்படியே பரட்டி விட்டுக்கலாம். ஆனால் மாவு அப்பப்பையும் வந்து நம்ம இந்த உருண்டைங்களை பரட்டி பரட்டி எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு எல்லா இடமும் ஒரே மாதிரி வெந்து வரும், அந்த கலரும் வரும். இல்லைன்னா ஒரு பக்கம் வெள்ளையாக இருக்கும், ஒரு பக்கம் ப்ரௌன் ஆகிடும். அது வந்து நம்ம பார்த்துக்கணும் அப்பப்பையும். அதனால் நம்ம பரட்டி பரட்டி விடணும். எண்ணெயில் பரட்டி பரட்டி விட்டால் தான் நல்லா இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு கலர் வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கூட கொஞ்சம் கலர் வரலாம். இந்த அளவுக்கு கலர் வந்ததும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வேறு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ இதை இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே போலயே எல்லா உருண்டைகளையும் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் எண்ணெயில். இப்போ இந்த கலர் வந்துடுச்சு, இது போதும். இப்போ நம்ம உருண்டைகளை எடுத்து வச்சுட்டோம். இப்போ மீதி இருக்கிறதையும் அதே போலயே ரெண்டு வாட்டி போட்டு எடுத்துருக்கிறேன் நான். நல்லா இந்த மாதிரி பரட்டி பரட்டி விடணும். எல்லா உருண்டைங்களும் போட்டு எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஜீராவில் போட்டுடலாம். இப்போ ஜீராவில் போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போது கலந்து விட்டு மூடி போட்டு மூடிட்டோம் அப்படின்னா நல்லா ஊறி இருக்கும். நம்ம அப்புறமே எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். ரெண்டு மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மூடிட்டேன். இப்போ ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக வந்திருக்கு. அழகாக வெந்திருக்குது. அழகாக நல்லா ஊறியும் இருக்குது. ஜீராவும் கரெக்டாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா வெந்து நல்லா வெந்து இருக்குது. ஜீராவில் நல்லா ஊறியும் இருக்குது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா உள்ள ஜூஸியாக இருக்கும். அப்படியே நல்லா ஊறிடுச்சு. ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே ஊறிடுச்சு. அப்போ நல்லா உள்ள ஜூஸியாக இருக்கும். நல்லா வெந்தும் இருக்குது. பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்றத.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.